Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு அரசியலில் பரபரப்பு பார்த்தங்க அப்படின்னா, vck கட்சியிலிருந்து ஆதவ் அர்ஜுன் அவர்களை வந்து நீக்கியிருக்காரு திருமாவளவன் அவர்கள் வந்து. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் திமுகவை கடுமையாக வந்து விமர்சித்தார். அது மட்டும் இல்லாமல் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களையும் கடுமையாக வந்து விமர்சிச்சாரு. ஆனால் அவர் மனதில் பட்டது பேசியது எல்லார் மனதையும் புண்பட்டு இருக்கு. ஆனால் இந்த விஷயம் முதல்வர் ஸ்டாலின் வரைக்கும் போயிட்டு கடும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள்லாம் சொல்லவே அந்த விஷயங்கள் திருமாவளவன் அவர்கள்கிட்ட போயிட்டு கடும் நடவடிக்கையா 6 மாசம் அவர் வந்து கட்சிக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. அப்படி என்ன அப்படி வந்து ஒரு அறிக்கை அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா அது வந்து ஆஸ் யூஷுவல் தான். இனிமே கட்சி தொண்டர்கள் வந்து அவர் கூட வந்து யாரும் பேசக்கூடாது, கட்சியை மீறி இவர் வந்து பேசியிருக்காரு, ஒரு கூட்டணி கட்சியா இருந்துட்டு இப்படி பேசுறது நியாயமா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு குழு ஒன்று அமைச்சு அந்த குழுவுல பேச்சுவார்த்தை நடத்தி ஆதவ் அர்ஜுனுக்கு 6 மாசம் கட்சியை விட்டு அவரை நீக்கியிருக்காங்க. இதை நம்ம ரொம்ப காமெடியா சொல்ல போனோம் அப்படின்னா, நாட்டாமா படத்துல எப்படி வந்து அவங்க தம்பியை நாட்டாம தள்ளி வைக்கிறாரோ அது மாதிரி தான் இதுவும் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். ஆதவ் அர்ஜுன் பேச்சு திமுகவில் பெரிய சலசலப்பு ஏற்பட்டாலும் இந்த தைரியம் எப்படி வந்தது அப்படின்னு வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த தைரியம் திருமாவளவனுக்கு தெரியாம வந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தரப்பு வந்து பேசிட்டும் இருக்கு. ஒரு சில தரப்பு அது இவருடைய சொந்த கருத்தாக கூட இருக்கும், அப்படிலாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பு வந்து சொல்றாங்க. ஆனா இதுல நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, ஒரு ஆளுங்கட்சி ஆகட்டும் ஒரு கூட்டணி கட்சி ஆகட்டும் எதிர்க்கணும் அப்படின்னா ஒரு தில்லு வேணும். அந்த தில்லு ஆதவ் அர்ஜுன் கையில வந்து இருக்குது அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, விஜயகாந்த் அவர்கள் வந்து அதிமுகவோட முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதாவோட வந்து கூட்டணி இருக்கும்போது சட்டமன்றத்தில் என்ன நடந்ததுன்னு எல்லாருக்குமே வந்து தெரியும். அந்த தைரியம் ஆதவ் அர்ஜுனுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இந்த ஆதவ் அர்ஜுன் 6 மாசம் அப்படின்றது ஒரு நெருக்கடியான ஒரு விஷயங்கள்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தோங்க அப்படின்னா, தேர்தல் நெருங்கிட்ட நேரத்தில் இது மாதிரி ஒரு நடவடிக்கை கொஞ்சம் வந்து தவிர்த்து இருக்கலாம் ஒரு சில தரப்பு சொல்லிட்டு இருக்காங்க. திருமாவளவன் அவர்கள் வந்து ஆதவ் அர்ஜுன் மேல எடுத்த இந்த நடவடிக்கை கண் துடைப்பா இல்லை உண்மையான நடவடிக்கையா அப்படின்னு சொல்லிட்டு கீழே உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.